அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது யார் அந்த விஐபி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் இதுவரையிலும் 10 ஜாதகத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி 11வது ஜாதகம். ஜாதக கட்டம் மட்டும் கொடுத்துருந்து ராசி கட்டம். இன்றைக்கி கூடுதலாக நட்சத்திரமும் தசைகள் மட்டும் கொடுத்துருக்குறோம். எந்த வயசில் என்ன தசை அப்படின்னு கொஞ்சம் கூடுதலாக ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த ஜாதகம் எந்த விஐபி அப்படின்னு நாம் கண்டுபிடிக்க போகிறோம். இது ஒரு ஆண் ஜாதகங்க. லக்னம் கடகலக்னம், ராசி கடகராசி, 2ஆம் இடத்துல சனி, 3ல் செவ்வாய், 4ல் சுக்கிரனும் புதனும், 5ல் சூரியன், 6ல் குரு கேது, 7 8 9 10 11ல் கிரகங்கள் இல்லை, 12ல் ராகு. இப்படி இருக்க பிறந்திருக்கிற இந்த ஆண் ஜாதகம் லக்னம் கடகம், ராசியுமே கடகம். பொதுவே நாம் பார்த்துருக்குறோம் கடந்த 10 வீடியோக்களில் கடகலக்கணக்காரர் அதிகமாக அரசியல் ஈடுபாடு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம் கடகலக்கணக்காரர். ஆக லக்னத்திலேயே சந்திரன் ஆட்சியாக இருக்கிறாரு. ஒரு நல்ல குடி பிறப்பு, நல்ல மனசு, நல்ல மனிதர், மனிதருள் மாணிக்கம் அப்படின்னு பேர் எடுத்தவர். அவருடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல சனி பகவான். அந்த சனியானது 7 8க்கு அதிபதி சனி, 7ஆம் அதிபதிக்கும் 8ஆம் அதிபதிக்கும் சனி. அவர் வந்து 2ல் இருக்கிறார். ஆக இங்கே நமக்கு அந்த குடும்ப தோஷம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. 3ஆம் இடத்துல சகோதரக்காரகன் செவ்வாய் காரகோ பாவநாஸ்திரி நின்று சகோதரனை இல்லாமல் செஞ்சிடுறார். 4ஆம் இடத்துல இந்த கடகலக்கணத்திற்கு பாதகாதிபதியாகிய சுக்கிரன் இந்த கடகலக்கணத்துக்கு மட்டும் வேறு எங்கே இருந்தாலுமே பாதகத்தை தான் பண்ணுவாருங்க. 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இது யோகத்தை செய்கிறார். இந்த யோகத்துக்கு பேர் பாருங்க மாளவியா யோகம். சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஆட்சி, மாளவியா யோகம். அந்த மாளவியா யோகத்தோடு அந்த சுபரோடு புதன் நிற்கிறதுனால புதனும் இங்கே வந்து சுபராக மாறிடுறார். 5ஆம் இடத்துல சூரிய பகவான். ஆறாம் இடத்துல நோய், கடன், எதிரி இதை கொடுக்கக்கூடிய இடத்துல வெளிநாடு இந்த மாதிரி எல்லாம் தொடர்புடைய இடத்துல குருவும் கேதும் இருக்கிறாங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன ஸ்தானம், வெளிநாட்டு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து விரயஸ்தானம், அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஆக ஆரம்ப கால கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்தால் நம்ம கல்வி தடைபடும் அப்படின்னு பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் கல்வி காரகன் புதன் பாருங்க, மாளவியா யோகத்தில் இருக்கிற சுக்கிரனோட சேர்ந்து நாளில் இருக்கிறதுனால புதனும் சுபராக மாறிட்டார். ஆக அந்த புதன் எந்த இடத்தை பார்க்குறாரு பாருங்க, 10ஆம் இடம் தொழிற்சாலம். ஆக மிகச்சிறந்த கல்வியை சனி பகவான் அங்கே பார்க்குறார். ஆக ரெண்டாம் இடத்து சனியுமே பார்க்குறார். இந்த புதனும் சுக்கிரனுக்கும் சனி நண்பர் தான். அது மட்டும் இல்லை, அதே 10ஆம் இடத்தை குருவும் பார்க்குறார், பாக்யாதிபதி. ஆக இந்த மாதிரி இது வந்து தர்ம கர்மாதி யோகத்தில் வர்றது. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கறது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால இவர் ஆரம்பகால கல்வியே பாருங்க, நம்ம ஊரில் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு கல்வி. அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வாகனங்களுக்கு அதிபதி, வண்டி வாகனங்களுக்கு, நிலபுலன்கள், சொத்து பத்துக்கு அதிபதி. இந்த மாளவியா யோகத்தில் இருக்கிற சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் படிக்கக்கூடிய இடத்துல, இவர் குடியிருக்கும் இடத்துல வண்டி வாகனங்கள் அதிகமாக இருக்கும், வாகனங்கள் நிறைய இருக்கும், நிலபலன்கள் இருக்கும், சொத்து பத்து நிறைய சேரும். இதுதான் மாளவியா யோகத்தினுடைய பெருமை. அடுத்தது இவருடைய உயர்கல்வின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி குரு 6ல் இருக்கிறார். வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறார். 9ஆம் அதிபதி 6ல் கேது போல ஞானக்காரகன் கேது போல. அதனால் வெளிநாட்டு கல்வி, அதுவும் எந்த மாதிரியான கல்வி படிக்கிறார் அப்படின்னா குரு 10ஆம் இடத்தையே பார்க்குறார், 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்தையே பார்க்குறார், சுக்கிரனும் புதனும் 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஆக குரு புதன் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் கல்வி, வக்கீல் லாயர் அந்த பட்டப்படிப்பை வெளிநாட்டில் போய் படிக்கிறார். ஆக ஆரம்ப கால கல்வியும் சனி இருந்தாலுமே இந்த மாளவியா யோகத்தில் நல்லா வந்தது, உயர்கல்வியும் வந்துருச்சு. மேற்கொண்டு வெளிநாட்டு படிப்புமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. வெளிநாட்டு படிப்பு முடிஞ்சு மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்பி வந்து கிட்டத்தட்ட அவருடைய சுக்கிரதசை மாளவியா யோகத்தில் இருந்ததுனால சூரியன் 11 பார்க்குறார். சூரியனுக்கும் 11க்கும் தொடர்பு இருந்தாவே அரசியல் தொடர்புன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஆக பாருங்கள், சூரியன் 46 வயசுக்குள்ளே, 40க்கு மேலே 46க்குள்ளே அரசியல் தொடர்பு அவருக்கு அதிகமாக இருக்குதுங்க. அரசியல் தொடர்பு அதிகமாகுது. ஆக ஒரு காலகட்டத்தில் 8ஆம் அதிபதி 2ல் இருந்து 12ல் ராகுமே இருக்கிறதுனால இந்த அரசியலில் அன்னைக்கு வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுறார். அந்த போராட்டங்களில் ஈடுபட்டு சிறையும் செல்கிறார். காரணம் 12ல் ராகு, சனி 8ஆம் அதிபதி சனி 2ல் 8ஆம் இடத்தையே பார்க்குறார். ஆக சிறைவாசமும் இவர் மேற்கொள்கிறார். இவருடைய இல்வாழ்க்கை அப்படிங்கிறது திருமண வாழ்வு 7ஆம் அதிபதி சனி, அவரே 8ஆம் அதிபதியாகவும் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக 7க்கு 8ல் மறைஞ்சிருக்கிறார். ஆக திருமண வாழ்வு அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மனைவி நோய், ஏதாவது ஒரு வழியில் நோய்வாய்ப்படக்கூடியவராக இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கிற குருவை 6ஆம் இடம் நோய் ஸ்தானம் செவ்வாய் பகவான் பார்க்குறார். செவ்வாய் பார்க்குறார். நோய்க்காரகன் இரத்தக்காரகன் செவ்வாய் பார்க்குறார். ஆக மனைவி நோய்க்காரகராக மாறுகிறார். அவருடைய வாழ்க்கையானது கடைசியில் சூரியன் 11 பார்க்கறதுனால, சனி பகவானும் அந்த இடத்தையே பார்க்கறதுனால மக்களுக்கு தலைவராக, சனி பார்த்தாவே மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்கிறோம். மக்களுக்கு தலைவராகிறாரு, ஒரு கட்சியினுடைய தலைவராகிறாரு. அவருடைய இறுதி காலத்தில் அவர் இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த பொறுப்பில் உட்கார்றார். காரணம் கடகலக்கணம், அரசியல் ஈடுபாடு, சூரியன் 11ஆம் இடமும் அரசியல் ஈடுபாடு, சனி 11ஆம் இடத்துல பார்க்குறார், அரசியல் ஈடுபாடு. ஆக இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் 3ல் தைரியஸ்தானத்தில் வீர்ஜியஸ்தானம், தைரியம், மனோபலம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துல அமர்ந்து தன்னுடைய சொந்த இடத்தை பார்க்கறதுனால பாருங்கள், 10ஆம் அதிபதி ஆட்சி உச்சம், ராசிக்கு 10ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி நல்ல திடமாக இருந்தது அப்படின்னா அவர் இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த பொறுப்பில் இருப்பார் அப்படின்னு பல ஜாதகங்கள் நாம் பார்த்துருக்குறோம். ஆக இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் அதிபதி சந்திரன் அங்கே இருக்கிறாரு. 10ஆம் அதிபதி செவ்வாய் தன்னுடைய சொந்த இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறார். குருவும் பார்க்குறார், 10ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறார். ஆக இந்த பாரத நாட்டினுடைய முதல் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஆகிறார். இப்போ நாம் கிட்டத்தட்ட நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். இவர் வெளிநாட்டு கல்வி பயின்றார். 11ஆம் இடம் சூரியன் சம்பந்தப்பட்டதுனால அரசியல் ஈடுபடுகிறார். குரு புதன் சம்பந்தப்பட்டதுனால லாயராக படிக்கிறாரு, சிறைவாசம் மேற்கொள்கிறாரு. சகல யோகம் இருக்கிறதுனால சந்திரனுக்கு 6ல் குரு, குருவுக்கு 8ல் சந்திரன், சகல யோகம் இருக்கிறதுனால சிறை செல்கிறார். 12ல் ராகு, 2ல் சனி. லக்னத்துக்கு இருபுறமும் பாருங்கள், பாவகர்த்தாரி தோஷத்தில் லக்னம் மாட்டி இருக்குது. என்னதான் செல்வ செழிப்பாக இருந்தாலுமே இவர் படாத கஷ்டங்கள் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். 2ஆம் இடத்துல சனி பகவான், மனைவி பிரிவு, நம்ம இதிலேயே மனைவி பிரிவு, சிறைச்சாலை மேற்கொள்கிறார். ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் யாருன்னு நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி, ராசிக்கும் 10ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் ஸ்ட்ராங்காக 3ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்து, வெற்றி ஸ்தானத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்து தன்னுடைய சொந்த இடத்தை பார்த்ததுனால, அவர் குருவும் அந்த இடத்தை பார்த்ததுனால சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக வருகிறார். பிரதமர், நம்ம பிரதமர் ஜாதகம்லாம் முதலமைச்சர் ஜாதகம்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதியும் ஆட்சி உச்சம் வலுவாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக 2ல் சனி, பாரிஸ்டர் இந்த மாதிரி லாயர் பட்டம் பெற்று மாளவிய யோகத்தில் இருக்கிறதுனால இவர் நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள் அவர்களுடைய ஜாதகம்தான். ஆக பாருங்கள், லக்னம் 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மனைவி பிரிவு, சகோதர காரகோபாவானஸ்தி, மாளவியா யோகம், அரசியல் ஈடுபாடு, வக்கீலாக வெளிநாட்டு படிப்பு, இந்த மாதிரியெல்லாம் சுதந்திர இந்தியாவுக்கு சிறைச்சாலையில் காலம் கழிக்கிறாரு. தன்னுடைய குழந்தைகள் பற்றி பார்க்கணும் அப்படின்னா 5ஆம் இடத்துல சூரியன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சூரியன் ஆண் தான் இருந்திருக்கணும். ஆனால் இங்கே அதிபதி வந்து பெண் வீட்டில் போய் இருந்து இந்த நல்ல திடமான ஆட்சிக்கு ஈக்குவலான ஒரு இதில் நிலையில் இருக்கிறதுனால ஆண்மகன் போல ஒரு பெண்ணை பெற்றெடுத்தார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆக அவர்தான் ஜவஹர்லால் நேரு அவருடைய ஜாதகம். நன்றி. மீண்டும் ஒரு காலையில் அடுத்த விஐபி யாருன்னு நம்ம காணலாம். நன்றி, வணக்கம்.